ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். புனித தேவசகாயம் திருவாங்கூர் மன்னரின் நீதிமன்றத்தில் அதிகாரியாக பணியாற்றினார். மனமாற்றத்தின் காரணமாக ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்துவரானார். தேச துரோகி என்றும் அரசின் ரகசியங்களை வெளியிட்டதாக பொய்க் குற்றம் சாட்டப்பட்டு மக்கள் வாழும் பகுதியில் படையினரால் அணிவகுத்து செல்லப்பட்டு கரும்புள்ளி செம்புள்ளி இட்டு அடித்து உதைத்து காயப்படுத்தி காயங்களில் மிளகு தேய்த்து கொடூரமாக கொல்லப்பட்டார். இதுபோல கிறிஸ்துவர்கள் இன்றும் துன்பப்படுத்தப்படுகிறார்கள், காயப்படுத்தப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் நாம் இருந்தால் என்ன செய்திருப்போம்? ஆதரவாக உடன் இருந்திருப்போமா? இல்லை, இவர் யார், இவர் எனக்கு தெரியாதே என்று விலகி நின்று வேடிக்கை பார்ப்போமா? சிந்திப்போம். ஜபம். அன்பு தந்தையே இறைவா, உலகில் உள்ள அனைத்து கிறிஸ்துவர்களையும் உமது பாதுகாப்பு வலையில் வைத்து பாதுகாத்தருளும். இதுபோல் துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்ட கிறிஸ்துவர்களுக்காக இந்த நேரத்தை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆமேன்.